லைவ்ல இப்போ நம்ம கூட அந்த டீலர் வந்து மேடைக்கு வரப்போகிறாங்க. ஸோ இவ்வளோ வெக்கம் எதுக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. Stall number thirty five. Sir, why shy? Also always shy டைப்பா? Okay, done. Okay, so உங்கள் பேர், உங்கள் ஸ்டா கம்பெனி பேர் சொல்லுங்கள்.
Om Muruga Tiles and Marbles, Madarapakkam. என் பேர்
சார் கொஞ்சம் பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒன்றும் பயப்படாதீங்க சார், கடிச்செல்லாம் சாப்பிட மாட்டேன். ஓகே, இப்போ சொல்லுங்கள்.
Om Muruga Tiles and Marbles, Madarapakkam. என்னுடைய நேம் நாகராஜ். நான் ஒரு டூ மந்த்தாக இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சூப்பராக பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வால்யூம் வருது. இன்றைக்கி ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்திருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. என்ன சொன்னாங்க கஸ்டமர் வந்து பார்த்துட்டு?
கஸ்டமர் சைடு ரொம்ப ஹாப்பி மேடம். நிறைய டிஸ்பிளே காட்டுறாங்க. So customer happy இருக்கு.
டிஸ்பிளே நிறைய இருந்ததுனால அவங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபைனலைஸ் பண்ண ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. கஸ்டமர் ஹாப்பின்னா நீங்கள் ஹாப்பி, நீங்கள் ஹாப்பின்னா நாங்களும் happy. Thank you so much for joining here. I wish you all the very best. நாளைக்கு இன்னும் நிறைய லட்சக்கணக்கில் உங்களுக்கு பிஸ்னஸ் வரணும்னு சொல்லிட்டு wish you all the all the very best. Thank you, thank you so much for joining.